வணக்கம். தேதி பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. அரசியல் மாவீரன் பத்திரிகை ஆசிரியர் டி எம் சிவம். இன்னைக்கு என்ன முக்கியமான செய்தின்னா, நமது அண்ணன் ஸ்ட்ரெயிட்டா சிஎம் ஆகணும் பாத்தீங்களா, நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பாத்தீங்களா. அந்த நடிகர் என்ன சொன்னார்னா, தேர்தல் கமிஷன் பத்தி ஒரு அறிக்கை விட்டாரு. எழுதி கொடுத்த அந்த புத்திசாலி டைரக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை பாராட்டுறோம். என்ன எழுதியிருக்காங்கன்னா, எங்களையும் அந்த ஓட்டர் ஐடி சீர்திருத்த பணி இந்த மாதிரி பணிகளுக்கு தாவாக்கவினர் அழைக்கவில்லை அப்படிங்கிறாங்க. ஓகே, எல்லாமே ஓகே. பேசிக் ரூல்ஸ் என்னன்னா, நீங்க பத்தாம் வகுப்பு எழுதுறீங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் எழுதுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் போனவொன்னு எழுத மாட்டீங்க. போன வருஷம் சேர்ந்தீங்கன்னா இந்த மார்ச் ஏப்ரல் எக்ஸாம் வரும். ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகும். அப்பதான் உங்களோட தகுதி தெரியும். நீங்க தொண்ணூறு பர்சன்டேஜா எண்பது பர்சன்டேஜ். அதே மாதிரி எலெக்ஷன்ல நின்று சின்னத்தை வாங்கி நின்று நீங்க எட்டு பர்சன்டேஜா பன்னெண்டா இந்த மாதிரி மினிமம் வச்சிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் சீமான் கட்சி அங்கீகாரம் பெற்று விட்டது, அண்ணன் சீமான் கட்சி அங்கீகாரம் பெற்று விட்டது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஓட்டு வரவில்லைனாலும் எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி, ரெண்டு எம்பி இருந்தா போதும். அதே மாதிரி ஆல்ரெடி அங்கீகாரம் பெற்றது மாம்பழ கட்சி, அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப அங்கீகாரம் இறங்கிருச்சு. திருப்பி அவங்க இத்தனை எம்எல்ஏ வந்துட்டு இத்தனை எம்பி வந்துட்டாங்கன்னா ஏற்றுக்கொள்ள அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அரசால் இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் முறை. இது தெரியாம சினி ஃபீல்டு டைரக்டர் கூட நல்லா திறமை எழுதி கொடுப்பாங்க. இவர் சுத்தி ஒரு டீம் வச்சிருக்காரு பாத்தீங்களா, எல்லாம் குட்டீஸ். இந்த குட்டீஸுக்கு என்ன எழுதுன்னு தெரியாம எழுதி கொடுத்து அண்ணன் பேசிட்டாரு. என் பேச்ச நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி பேசிட்டாரு. காமெடியா தான். நீ எக்ஸாம் எழுதலையே, எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும், பரவாயில்ல, எவ்வளவு மார்க், அதுக்கப்புறம் தான் தேர்தல் கமிஷன் கூப்பிடுவாங்க. நீங்க யாருன்னே இப்ப யாருன்னு தெரியாது. எலெக்ஷன் நின்னாங்க, இத்தனை பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க, சாணே ஓகே. அப்பதான் இந்திய அரசால் அழைக்க முடியும் தேர்தல் கமிஷனால். இதுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இது தெரியாம அண்ணன் அறிக்கை விட்டு இருக்கிற அவங்க சிரிக்கிறாங்க. கடைசி தேர்தல் கமிஷன் அதிகாரிகிட்ட கேட்டீங்கன்னா, என்னங்க இந்த பேசிக் நாலேஜ் கூட இல்ல, அவருக்கு ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சு, இது தெரியாம யாரோ எழுதி கொடுக்கறத வச்சு பேசுறாங்க. சினிஃபீல்ட் டைரக்டர் கூட திறமை நாலு பேர்ட்ட கேட்டு எழுதி கொடுப்பாங்க. இப்ப இந்த இந்த டீம் அதுலயும் கிடையாது. சினிஃபீல்ட் டீம் எல்லாம் கழட்டி விட்டாங்க. புது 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 டீம், இதுக்கு எதுவும் ஒண்ணுமே தெரிய மாட்டேது. டயலாக் பஞ்சு டயலாக் விடுறாங்க. பஞ்சு டயலாக் தேர்தல் கமிஷன் ஏற்றுக்கொள்ளாது. நன்றி, வணக்கம்.